மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஆமென். அன்பான தேவச்சனமே, இங்கே ராஜாவினால் ஒரு கட்டளை பிறக்கிறது. இவனோடு பணிபுரிந்தவர்கள் அவர்களுடைய சூழ்ச்சியினாலே ராஜாவையும் அதற்கு பணிய வைத்தார்கள். 30 நாள் வரைக்கும் ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிறதான ஒரு கட்டளை ராஜாவினால் பிறக்கிறது. ராஜாவின் கையினாலே அந்த முத்திரை மோதிரத்தினாலே கையெழுத்தும் போடப்பட்டாயிற்று என்கிற காரியம் தானியேலுக்கு தெரிய வந்த போதிலும் கூட அவன் முன்பு செய்து வந்தபடியே கொஞ்சமும் பயப்படாமல் கொஞ்சமும் மனம் தளராமல் அவன் மூன்று வேளையும் தவறாமல் அவன் ஜெபம் பண்ணி தேவாதி தேவனை ஸ்தோத்தரித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த கட்டளையை மீறினால் சிங்க கபியிலே அடைக்கப்படுவேன் என்கிற அந்த காரியத்தை அறிந்திருந்த போதிலும் கூட கொஞ்சம் கூட மனம் தளரவே இல்லை, சோர்ந்து போகவில்லை. முன் செய்து வந்தபடியே ஒரு வேளை கூட விட்டு விடாதபடிக்கு அந்த மூன்று வேளையும் தவறாமல் தான் தொழுது வந்த தேவனையே நோக்கி ஜெபம் பண்ணினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, உபத்திரவங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் பல வேறு வழியாக வரலாம். ஆனாலும் உபத்திரவத்தை கண்டு போராட்டத்தை கண்டு நீங்கள் மருளாதிருங்கள், மனப்பதறாதிருங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபம் பண்ணுகிறதை விட்டுவிடாதிருங்கள். ஜெபம்தான் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. ஜெயந்தான் உங்களுக்கு மேன்மையை அளிக்கிறது. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவர் நிச்சயம் உனக்கு மேன்மையை அளிப்பார். உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே ஏறி இருக்க பண்ணுவார். எனவே மனம் தளராமல் ஜெபத்திலே தரித்திருங்கள். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென்.